ஹரி ஓம். இன்று நமது இமயமலை ஹரித்வார் கங்கை நதிக்கு அமைந்துள்ள ஸ்ரீ அருணாச்சலேஸ்வரர் அன்னதான குழுவில் இருபது மூன்று இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து இன்று நூற்றி எட்டு சாது சன்னியாசி மற்றும் உடல் ஊனமுற்றோர் ஆதரவற்றவர்களுக்கு அன்னதானம் வழங்கப்பட்டது. மேலும் இதற்கு உதவி செய்த நமது அனைத்து அன்பர்களும் உதவியால் இன்று சிறப்பாக அன்னதானம் நடைபெற்றது. மேலும் அவர்கள் குடும்பம் அனைவரும் சீரும் சிறப்புமாய் வாழ நமது கங்கை நதிக்கரையுள்ள சாது சன்னியாசிகள் வாழ்த்துகிறோம். ஹரி ஓம்.
எம்மை ஆளும் இடைமருதல் கழல் எம்மை ஆளும் இடைமருதல் கழல் செம்மையே தொழுவார் எம்மையாளும் இடைமருதல் கழல் செம்மையே தொழுவார்வினை சிந்துமே எம்மை ஆளும் இடைமருதல் கழல் செம்மையே தொழுவார்வினை சிந்துமே எம்மை ஆளும் இடைமருதல் கழல் செம்மையே தொழுவார்வினை சிந்துமே. ஏ ஏ கனியினும் கட்டிப்பட்ட கரும்பினும் கனியேனும் கட்டிப்பட்ட கரும்பினும் பனிமலர் குழல் பாவை நல்லாரினும் கனியேனும் கட்டிப்பட்ட கரும்பினும் பனிமலர் குழல் பாவை நல்லாரினும் தனிமுடி கவித்து ஆளும் அரசினும் தனிமுடி கவித்து ஆளும் அரசினும் இனியல் தன்னடைந்தார்க்கு இடைமருதனே தனிமுடி கவித்து ஆளும் அரசினும் இனியல் தன்னடைந்தார்க்கு இடைமருதனே. ஏ ஆ ஆனா கல்லினோடு என்னை பூட்டி அமண் கையறு கல்லினோடு என்னை பூட்டி அமண் கையறு ஒல்லை நீர்புக நூக்க என் வாக்கினால்.